அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ நம்முடைய மதுரை மீனாட்சி அம்மன் அந்த கோயிலை பற்றிய ஒரு அரிதான தகவல். அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலில் கல்வெட்டு வந்து ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 கல்வெட்டு தான் படியெடுத்தாங்க. அது மத்திய தொல்லியல் துறையால் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டது. அப்புறம் அது எந்த ஒரு கல்வெட்டு அங்கே ஆய்வு நடக்கலை. நான் சமீபத்தில், அதாவது 2022ஆம் ஆண்டு திரு சாந்தலிங்கம் தொல்லியல் ஆய்வாளர் அவங்களுடைய ஆய்வின்படி தமிழ்நாடு தொல்லியல் துறையால் படியெடுக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 450 கல்வெட்டுகள். அதில் முழுமையான கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 79 கல்வெட்டு முழுமையாக கிடைச்சிருக்கு. மற்றதெல்லாம் 300 கல்வெட்டுகள் துண்டு துண்டாக கல்வெட்டுலாம் கிடைச்சிருக்கு. அந்த துண்டு துண்டு கல்வெட்டுகள் அந்நிய படையெடுப்பால் இயற்கை பேரிடரால் சேர்ந்த கல்வெட்டுகள். அது முழுவதும் தமிழ் கல்வெட்டுகள் தான். ஒரே ஒரு சமஸ்கிருத கல்வெட்டு, ஒரே ஒரு நாகரிக எழுத்து கொண்ட கல்வெட்டு, அது மட்டும் தான் கிடைக்குது. மற்ற எல்லாமே தமிழ் கல்வெட்டு தான். அதில் யாருமே எதிர்பார்க்காத பல அரிய தகவல்லாம் இது கிடைச்சிருக்கு. 2500 ஆண்டுகள் பழமையான மதுரை மாநகரம், கூடல் நகரம், தூங்கா நகரம் இப்படிலாம் மதுரைக்கு பேர் உண்டு. சங்க காலத்திலேயே அங்கே ஒரு சிவன் கோயில் இருந்ததற்கான சான்றுகள் நிறைய இருக்கு. ஆனால் 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அது கற்கோயிலாக மாற்றப்பட்டு ஒரு பிரம்மாண்டமான கோயிலாக மாற்றப்பட்டது. ஆனால் அதன் பிறகு பல இயற்கை பேரழிவு, அந்நிய படையெடுப்பு, இப்படி பல பேரழிவுக்கான கோயில் தான் இந்த மதுரை கோயில். இந்த கோயிலில் ஒரு பழங்கால பழமையான கல்வெட்டு அப்படின்னு பார்த்தா ஆயிரங்கால் மண்டபம் அருகே உள்ள ஒரு கல்வெட்டு. அதாவது கிபி 650ஆம் ஆண்டு ஆட்சி புரிந்த, பாண்டிய நாட்டில் ஆட்சி புரிந்த கூன் பாண்டியன் என்ற நின்ற சீர் நெடுமாறன் அவருடைய கல்வெட்டு. அதில் என்ன செய்தினா, திருப்புவனம் அருகே ஒரு அணை கட்டிய செய்தி அந்த கல்வெட்டில் இருக்கு. ஆனால் ஆய்வு செய்த திரு சாந்தலிங்கம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த கல்வெட்டு ஒரு கற்பலகை கொண்டு அங்கு கட்டி வைக்கப்பட்டுள்ளது. அப்படிங்கும்போது அது ஏதோ வைகைக்கரை அந்த பகுதியில் எங்கே இருந்த கல்வெட்டை கொண்டாந்து அங்கே வைத்துள்ளார்கள், எங்க ஆயிரங்கால் மண்டபம் அருகே வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது அங்க உள்ள கல்வெட்டு இல்லை, அதான் வைகரை கல்வெட்டு அப்படின்னு சொல்லப்படுது அந்த கல்வெட்டை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மிகவும் பழமையான கல்வெட்டு அப்படின்னு பார்த்தா சடையவர்மன் குலசேகர பாண்டியர் அவருடைய கல்வெட்டு தான் மிகவும் பழமை வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம மதுரை மீனாட்சி அம்மன், மீனாட்சி என்ற சொல் எப்போது அழைக்கப்பட்டதுன்னா 1790ஆம் ஆண்டுக்கு பிறகுதான். அதற்கு முன்னாடி பாண்டியர்கள் மீனாட்சி அம்மன் என்றெல்லாம் அழைக்கவில்லை. அதே போல சிவனை சுந்தரேஸ்வரர் என்று அழைக்கவில்லை. அப்ப என்னதான் அழைத்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல சொன்ன மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுடைய பழமையான கல்வெட்டு அப்படின்னு பார்த்தா, அதாவது மிக பழமையான கல்வெட்டுன்னு பார்த்தா சடையவர்மன் குலசேகர பாண்டியர் அவருடைய கல்வெட்டு தான். இது கிழக்கு கோபுரம் அங்கு உள்ள சுவரில் உள்ள கல்வெட்டு. மதுரையில 1190 ஆண்டு முதல் 1216ஆம் ஆண்டு வரை ஆட்சி புரிந்த சடையவர்மன் குலசேகர பாண்டியர் இவருடைய ஆட்சி காலத்துல தான் இங்க இந்த மதுரை கோயிலை கற்கோயிலாக கட்டினார். அப்பொழுதுதான் இந்த கிழக்கு கோபுரம் கட்ட ஆரம்பித்தார். அதற்குள் அவருடைய ஆட்சி முடிவுற்றது. அதன் பிறகு அவருடைய தம்பியான முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சிக்கு வராரு. அவர் தான் அந்த கோபுரத்தை கட்டி முடிக்கிறார். அதனாலதான் அந்த கோபுரத்திற்கு சுந்தரபாண்டிய கோபுரம் என்ற ஒரு பெயரும் உண்டு. இது அங்கு உள்ள அவர்களுடைய கல்வெட்டு மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதே கிழக்கு கோபுரத்துல மறுபகுதியில் உள்ள சுவற்றில் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியருடைய மெய்கீர்த்தி கல்வெட்டு உள்ளது. அதாவது தஞ்சையை அழித்த அந்த கல்வெட்டு செய்தி அங்கதான் இருக்கு. இது தஞ்சையும் உறந்தையும் செந்தரல் குளுத்தி காவிய நீளமும் கவிநீர் இழப்ப அப்படிங்கிற அந்த கல்வெட்டு அங்கதான் இருக்கு. கிபி 1250ஆம் ஆண்டு மதுரை கோயில் அதாவது மிகப்பெரிய ஒரு பேரழிவை சந்தித்துள்ளது. இயற்கையோட சீற்றத்தால் ஒரு பேரழிவு ஏற்பட்டதாக 1250ஆம் ஆண்டு கல்வெட்டு சடையவர்மன் குலசேகர பாண்டியனுடைய கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன் பிறகு வந்த முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் காலத்துல இந்த கோயிலை புனரமைக்கப்பட்டு பல திருப்பணிகள் செய்து புதுப்பிக்கப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாலிகூர் படையெடுப்பு வந்தது. அந்த கோயில் வந்து மிகுந்த சேதத்துக்குள்ளானது. அதன் பிறகு அடுத்தடுத்து முகலாயர் படையெடுப்புகள். இதுல வந்து மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகள் மதுரையில முகலாயர்கள் ஆட்சி நடந்தது. அப்ப இந்த மதுரை கோயில் மூடப்பட்டு தான் கிடந்துள்ளது. அதுவரை அங்க எந்த ஒரு அந்த 50 ஆண்டு காலம் கல்வெட்டோ எந்த ஒரு தகவலும் கிடையாது. இந்த மதுரை மீனாட்சி அம்மன் தற்போது நம்ம சொல்றோம். அங்கு உள்ள கடவுளை எப்படி அழைத்தார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கும். அதாவது பாண்டியர் காலத்துல சிவனை திரு ஆலவாய் உடைய நாயனார் என்றும், பார்வதி பெண் தெய்வத்தை திரு காமக்கோட்டமுடைய ஆளுடைய நாச்சியார் என்றும் அழைத்துள்ளார்கள். இது பாண்டிய மன்னருடைய கல்வெட்டு மூலமாக நன்கு அறிய முடியும். அங்கு கல்வெட்டு படியிருக்கப்பட்ட கல்வெட்டுல அந்த செய்தி தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அக்காலகட்டத்துல சோழர்கள் பாண்டியர்கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்களை திரு காமக்கோட்டமுடைய ஆளுடைய நாச்சியார் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டிருக்கு பெண் தெய்வத்தை. 1752ஆம் ஆண்டு அங்கு உள்ள பாவை விளக்கு, மதுரை கோயிலில் உள்ள அந்த பாவை விளக்குல மீனாட்சி என்ற பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. அதுக்கு பிறகுதான் மீனாட்சிங்கிற பெயர் வந்திருக்கு.
நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு பிறகு, அப்போனா மராட்டியருடைய ஆட்சி காலமாக இருக்கும். 1898ஆம் ஆண்டு அங்கு உள்ள திருவாச்சி விளக்கில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. அப்ப மராட்டியர் காலத்துல தான் மதுரை மீனாட்சி அம்மன் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் அப்படின்னு வந்திருக்கு. பாண்டியர் காலத்துல திரு ஆலவாய் உடைய நாயனார் அப்படின்னு தான் கூப்பிடப்பட்டிருக்கு. 1710 ஸ்ரீபாதம் தாங்கும் தாங்கிகள், அதாவது சுந்தரேஸ்வரரை அம்மனை தூக்கி பல்லக்கில் தூக்கிட்டு வருவாங்கல்ல, அவங்க தான் ஸ்ரீபாதம் தாங்கிகள். அவர்களுக்கு நிலங்கள், இறையிலி நிலங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த இறையிலி நிலங்களை விஜயரங்க சொக்கநாதர் என்ற ஒரு மன்னர் அவர்கள் அந்த இறைநிலை நிலத்தை மீட்டு கொண்டார், அதாவது பிடுங்கி கொண்டார். குட்டி என்ற ஒரு ஸ்ரீபாதம் தாங்கி அங்குள்ள கிழக்கு கோபுரத்திலிருந்து ஏறி கீழே வந்து தற்கொலை செய்து கொண்டாருங்கிறது அங்கு உள்ள கல்வெட்டு மூலமாக நன்கு அறிய முடியும். அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் 1710க்கு பிறகுதான் கிழக்கு கோபுரம் வழியாக மக்கள் செல்வதை தவிர்த்தார்கள். இப்போ கூட அதிகமாக அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க. இதனால அம்மன் சன்னதிக்கு எதுக்க ஒரு கோபுரம் அமைத்து அதன் வழியாக தான் இப்போ தற்போது சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த கல்வெட்டுகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் இருக்கிற அந்த இடத்திற்கு வடக்கு பகுதியில் உள்ள சுவரிலும் சுந்தரேஸ்வரர் இருக்கும் அந்த வடக்கு புற சுவரிலும் தான் இந்த அதிக கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டுள்ளது. இன்னொன்று, மதுரை கோயிலுக்கு அது மற்ற கோயிலாம் பார்த்தீங்கன்னா தேவரடியார்கள் என்று இருப்பாங்க. ஆனால் மதுரை கோயிலுக்கு எந்த ஒரு தேவரடியார்களும் பணிபுரிந்ததாக எந்த ஒரு கல்வெட்டு தகவலும் இல்லை என்பது ஒரு ஆச்சரியம். அது மட்டும் இல்லாமல் சோழர்கள் மதுரையை ஒரு 200 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. சோழர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எந்த ஒரு திருப்பணியும் செய்யவில்லை என்பது ஒரு தகவல். அதுக்கு சில காரணங்கள் சொல்லப்படுது. அது சம்பந்தமாக ஒரு வீடியோ நம்ம போடுவோம். கல்வெட்டு படி பார்த்தா இந்த கோயிலை கட்டியவர், இது சங்க காலத்துல இருந்து மதுரை நகரின் மையப்பகுதியில் இருந்த கோயில் என்றாலும் கற்கோயிலாக முதன் முதலாக கட்டியவர் சடையவர்மன் குலசேகர பாண்டியர். இந்த கோயிலை பல இயற்கை பேரிடர்களிலிருந்து மீட்டு அந்த கோயிலை புதுப்பித்தது முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியர். இந்த கோயிலை இன்னமும் பிரம்மாண்டமான கோயிலாக மாற்றிய பங்கு விஜயநகர பேரரசு நாயக்கர்கள் காலத்துல, மராட்டியர் காலத்துல. 7ஆம் நூற்றாண்டுல மதுரை அந்த சுந்தரேஸ்வரர் கோயிலை ஞான சம்பந்தர் எப்படி அழைத்தார் அப்படின்னா, அங்கயற்கண்ணி தன்னோடு ஆலவாய் அமர்ந்த அண்ணல் அப்படின்னு அழைச்சிருக்காங்க 7ஆம் நூற்றாண்டுல. அதுக்கப்புறம் பிற்காலத்திலையும் பாண்டியர்கள் திரு ஆலவாய் உடைய நாயனார் என்று அழைத்திருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் என்பது 1792க்கு பிறகுதான் அழைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம விஜயநகர பேரரசு காலத்துக்கு பிறகுதான் சித்திரை திருவிழா கொண்டாட ஆரம்பித்தார்கள். சரி, மதுரையுடைய இதுவரை நீங்கள் அறியாத சில ரகசியங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டுகள் நிறைய ஷேர் பண்ணுங்க. இதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.